சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
அனைவருக்கும் வணக்கம். சுவாசம் அறக்கட்டளை ஆஹ், நி- நிறுவன தலைவர் திரு சோமசுந்தரம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காவியா கன்ஸ்ட்ரக்ஷன் திரு செந்தில்குமார், அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சர்வதேச உரிமைகள் கழகம் நிறுவன தலைவர் திரு டாக்டர் எஸ் சுரேஷ்கரன் அவர்களுடைய ஆணைக்கிணங்க இங்க சேலம் வந்து பாத்தீங்கன்னா தாதகாப்பட்டியில் அமைந்துள்ள சீனிவாசா கல்யாண மண்டபத்தில் இங்க வந்து பாத்தீங்கன்னா இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது இல்லாம பாத்தீங்கன்னா நிறைய பயணிகள் வந்து பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. இதுல என்ன ஒரு சிறப்பு அம்சம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இலவச டயபெட்டிக், அதாவது சர்க்கரைக்கு வந்து பாத்தீங்கன்னா இலவச சர்க்கரை முகாம் பட- பண்ணிட்டு இருக்காங்க. இலவச பொது மருத்துவ முகாம், அது இல்லாம பாத்தீங்கன்னா ஜாண்டிஸ், மஞ்சக்காமாலை, பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா காது, மூக்கு, தொண்டை, இது எல்லாத்துக்குமே இலவச மருத்துவ முகாம் வந்து பாத்தீங்கன்னா விநாயகா மிஷன்ஸ் அவங்களோட இணைஞ்சு சர்வதேச உரிமை கழகமும், அது இல்லாம பாத்தீங்கன்னா சுவாசம் அறக்கட்டளையும் காவியா கன்ஸ்ட்ரக்ஷனும் இணைஞ்சு நல்ல பெருவாரியான மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து வருகை புரிஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இலவச மருத்துவ முகாம் நடக்கிறதோட மருந்துகளும் விநியோகப்பட்டு கொண்டு விநியோகப்பட்டுள்ளது. அது இல்லாம ஆபரேஷன் ஃப்ரீ செக்அப் இல்லாம operation eye checkup eye checkup plus அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆபரேஷனுக்கு உண்டான எல்லா சிறப்பம்சங்களும் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஸோ அதனால எல்லோரும் பயன்பெற்றவங்க எல்லாருமே இங்க நிறைய பேர் இருக்காங்க. வந்திருந்து வாழ்த்தியமைக்கு நன்றி, வணக்கம். சர்வதேச காலத்துல பாத்தீங்கன்னா திரு கோடு தேவராஜ் அண்ணா வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா கூட இருந்து முன்னிலை முன்னிலையில இருந்து எல்லா உதவிகளையும், மருத்துவ முகாமுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் பண்ணி கொடுத்துருக்காங்க. சர்வதேச மையத்துல வந்து பாத்தீங்கன்னா எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர் திரு எம் ஐயனார் அவர்களும், மாநில துணைத் தலைவர் திரு ஏ முருகன் அவர்களும், மாநில துணை பொதுச் செயலாளர்கள் திரு எம் கணபதி, திரு எஸ் கிருஷ்ணகுமார், தமிழ்ச்செல்வன், திரு மணிவண்ணன் கே மணிவண்ணன் அவர்களும், ஆஹ் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் திரு ஒருங்கிணைப்பாளர் தேவகுமார் அவர்களும், மாவட்ட தலைவர்கள் திரு சித்தேஸ்வரன், சித்துராஜ் எல்லாருமே ஒருங்கிணைஞ்சு கலந்துக்கிறாங்க. சுவாசம் அறக்கட்டளை சார்பாக வந்து பாத்தீங்கன்னா திரு சோமசுந்தரம் அவர்கள் முன்னிருந்து தேவராஜன் கூட, சர்வதேச கழகம் அமைப்பு செயலாளர் தேவராஜன் கூட இணைந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. பிளஸ் காவியா கன்ஸ்ட்ரக்ஷன் திரு செந்தில்குமார் அவர்களும் கூட இணைஞ்சு இந்த அளவுக்கு பிரம்மாண்டமான அளவுல கொண்டு வந்ததுக்கு காரணம் இவர்கள் மூவருமே. சோ அதனால வந்திருந்து வருகை புரிந்து பயன்பெற்ற அனைத்து பயனாளிகளுக்கும் மிக்க நன்றி.